நாகை கிழக்கு கடற்கரை சாலையில் வாகன சோதனையில் ஈடுபட்ட தனிப்படை போலீசார் புதுச்சேரியிலிருந்து கனரக வாகனத்தில் கடத்தி வரப்பட்ட 1263 மது பாட்டில்களை பறிமுதல் செய்து ஓட்டுநரையும் கைது செய்தனர்.
வேலூர் மாவட்டம் கொசப்பேட்டை பகுதியில் வாக்காளர்களுக்கு பணம் விநியோகிப்பதாக வந்த தகவலின் அடிப்படையில் சோதனையில் ஈடுபட்ட பறக்கும் படையினர் உரிய ஆவணமின்றி திமுக கவுன்சிலர் வைத்திருந்த 55,000 ரூபாயை பறிமுதல் செய்தனர். பறிமுதல் செய்யப்பட்ட பணமானது அரசு கருவூலத்தில் ஒப்படைக்கப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பறக்கும் படை மற்றும் நிலை கண்காணிப்பு குழுக்களின் வாகன சோதனைகளில் இதுவரை 1,37,18,560 ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டு அரசு கருவூலத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இதில் சுமார் 59 லட்சம் ரூபாய்க்கு அதன் உரிமையாளர்கள் உரிய ஆவணங்களை மேல்முறையீட்டு குழுவில் சமர்ப்பித்ததால் அந்த தொகையை உரிமையாளர்களிடமே ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் வளர்மதி அறிவிப்பு வெளியிட்டுள்ளார்.
சென்னையில் தேர்தல் பணியில் ஈடுபடும் அரசு ஊழியர்களுக்கு தபால் ஓட்டுகள் வழங்கப்படவில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. துரைப்பாக்கத்தில் தேர்தல் பணியாளர்களுக்கான 4ஆம் கட்ட பயிற்சி வகுப்பு நடைபெற்ற நிலையில் தேர்தல் ஆணையம் முறையான ஏற்பாடுகளை செய்யாததால் 1000த்திற்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்களால் தபால் வாக்குகளை பதிவு செய்ய முடியவில்லை என கூறப்படுகிறது. இதனை கண்டித்து அரசு ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.